அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாமீம் சஜிதாவில் இறைவன் சுட்டி காட்டுகிறான், ஒல நுசி கன்னகும் மினல் அதாபில் அத்னா தூனல் அதாபில் அக்பர் லஅல்லஹும் யர்ஜிஊன். மனிதன் பாவத்திலிருந்து விலகிக் கொள்வதற்காக பெரிய வேதனை அடைவதற்கு முன்பாக சிறிய வேதனையை நாம் அவனை சுவைக்கச் செய்வோம். அப்போ இங்கே வந்து இறைவன் சுட்டி காட்டுறான், பெரிய வேதனை வரும், ஏன்னா நீ பாவம் செஞ்சதுனால. அதுக்கு முன்னாடி சின்ன வேதனையை உனக்கு சுவைக்க செய்வோம். பெரிய வேதனைன்னா என்ன? அது மறுமையிலே வரக்கூடிய பெரிய வேதனை. சின்ன வேதனைனா என்ன அப்படின்னா அன்றாடம் நாம் பார்க்கின்றோம், அதுதான் சின்ன சின்ன வேதனை. உதாரணமாக தனி மனிதனை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருப்பாங்க, திடீர் நோய் வந்துடும், அதில் பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப வேண்டியவங்க, குடும்பத்தில் ரொம்ப நெருக்கமானவங்க இறந்து போவாங்க, அந்த துக்கத்திலேருந்து மீள்வது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரொம்ப எதிர்பார்ப்போடு செஞ்ச வியாபாரம் திடீர்னு நஷ்டமாயிடும். ஏதோ மெட்ரோ ட்ரெயின் போடுறாங்க, அதனால் வந்து ரோடு அகலப்படுத்துகிறாங்க, ரெண்டாவது ரோடு அகலப்படுத்துகிறாங்க ஹை எக்ஸ்பிரஸ் ஹைவேக்காக, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்க எதிர்பார்த்து இருந்த அந்த வியாபாரம் வந்து பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது வரலாம். அல்லது என்ன பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, கால சூழ்நிலையினால் உலகத்தில் ஏற்படுகின்ற பல்வேறு போர்களினால் மாற்றங்களினால் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படலாம். இதெல்லாம் வந்து தனி மனித வாழ்க்கையிலே வரக்கூடிய சோதனை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டளவில் வரக்கூடிய சோதனையும் இறைவன் தந்து கொண்டிருக்கின்றான். உதாரணமாக பெரும் வெள்ளம் வருகிறது, மழை வெள்ளம் பல இடங்களில் பார்க்குறோமா இல்லைங்களா? வெள்ளத்தில் நகரமே மூழ்குகிறது. மிக பெரிய பெரிய வியாபாரிகளாக ஒன்றும் செய்ய முடியாமல் ஆகிவிடுகிறார்கள். நம்ம பார்த்தோமே, சென்னை பெருவெள்ளத்தில் பார்த்தோமா இல்லைங்களா? மிகப்பெரிய படகு போன்ற கார்களை வைத்து கொண்டிருந்தவர்கள்லாம் அந்த போர்ட்டிகோவில் கார் வந்து ஏதோ அட்டைப்பெட்டி மிதக்கிற மாதிரி தண்ணியில் மிதந்தா நம்ம பார்த்தோம் தானே. எத்தனையோ A T M card, credit card, debit card வைத்திருந்தாலும் கூட ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் ஆச்சு தானே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொடும் தொற்று நோய் பார்த்தோம் கொரோனாவில். மிகப்பெரியவங்கெல்லாம் கடையை நடத்த முடியல, லட்சக்கணக்கான வாடகை கொடுத்துட்டு இருந்தவங்க, நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து கொண்டிருந்தவர்கள் தாங்களே வாழ்வது மிகப்பெரிய சிரமம் அப்படின்னு சொல்லி அந்த நிலைமையை அவங்க அடையிறத பார்க்குறோமா இல்லைங்களா? இப்படி இயற்கை பேரிடர்கள், அது தீயாக இருக்கலாம், பூகம்பமாக இருக்கலாம், வெள்ளமாக இருக்கலாம், பெருந்தொற்றாக இருக்கலாம். ஆக இப்படிப்பட்ட சூழல்களால் பெரிய சோதனை நெருக்கடிகள் வருகிறது. அப்போது இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டால் இறைவன் இங்கே என்ன சுட்டி காட்டுறான்னா, குர்ஆன் என்ன சுட்டி காட்டுனா, லஅல்லஹும் யர்ஜிஊன், நீங்கள் இறைவன் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதற்காக.
அப்போ அந்த பாவத்திலிருந்து நீங்கள் விலக வேண்டும். மனிதன் வந்து இப்படி நினைக்கக்கூடாது, என்னை வந்து யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது, நான் சுய அதிகாரம் படைத்தவன், எனக்கு பெரிய வய வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன செய்ய முடியாது, நீங்கள் யாரும் நினைக்கக்கூடாது. அதுக்காக தான் பல்வேறு சோதனை வருது. ஓ ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க, திடீர் நோய் வந்து விழுந்துடுறோமா இல்லைங்களா? திடீர்னு ஒரு ரோடு ஆக்சிடெண்ட்டில் வீட்டில் பல பேர்கள் வந்து முடமாகி போயிடுறாங்களா இல்லைங்களா? நம்ம பார்க்குறோம், மிகப்பெரிய வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க, ஆக்சிடெண்ட்டில் வந்து நடக்க முடியாமல் ஆயிடுது, கை இயங்க முடியாமல் ஆயிடுது, தலையில் மிகப்பெரிய பாதிப்பு வந்து விடுகிறது, மூளையே செயல்பாடு மூளை செயல்பாடே நின்று விடக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அப்போ இதெல்லாம் வந்து நான் பார்க்குறேன். அப்போ என்ன இறைவன் சொல்கிறான்னா, இங்கே பாரு, நீ என்னுடைய அடிமை, உனக்கு குறிப்பிட்ட சோதனை நான் கொடுத்துருக்கின்றேன், ஆக நீ எது வேணாலும் செய்து கொள்ளலாம் என்பதற்காக அல்ல, ஆக நீ என்னுடைய நினைப்பில் இருக்கின்ற இருக்க வேண்டும், என்னுடைய கட்டளைகளை நீ ஏற்று நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் சில வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறான். அந்த கட்டளைகளை மீறுகின்ற பொழுது, அந்த பாவம் செய்கின்ற பொழுது, அந்த குற்ற செயல் செய்கின்ற பொழுது நமக்கு உணர்த்துவதற்காக தனி மனிதனுக்கும் குடும்பத்துக்கும் இது போன்ற பிரச்சனைகளை சோதனைகளை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். சமூகத்துக்கு எப்படி ஏற்படுத்துகிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளம் மூலமாக, தீயின் மூலமாக, தொற்று நோயின் மூலமாக, பூகம்பத்தின் மூலமாக, சுனாமி போன்ற ஒரு பேர் அழிவின் மூலமாக செய்திகளை இறைவன் உணர்த்துகிறான். ஆக நீங்கள் திரும்பி வாருங்கள், உங்களுடைய போக்கிலே இருக்காதீர்கள், மாற்று சிந்தனைக்கு வாருங்கள், யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள், நீங்களெல்லாம் வந்து சுய அதிகாரம் படைத்தவர்கள் அல்ல, என்னுடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய அடிமைகள் நீங்கள் அப்படிங்கிற உணர்த்துவதற்காக இறைவன் பல சோதனைகளை தருகின்றான் என்பதாக திருக்குர்ஆன் கூறுகிறது. ஆக மூன்று விஷயமே மூன்று விஷயங்களை இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. ஒன்று, பெரிய வேதனை வரும். ரெண்டாவது, சிறிய வேதனை வரும். மூன்றாவது, இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த பெரிய வேதனை வர்றதுக்கு முன்னாடி சிறிய வேதனையை ஏன் இறைவன் அனுப்புகிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாவத்திலிருந்து விலகணும், இறை நினைப்போடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஆக அன்புக்குரியவர்களே, பாவத்திலிருந்து குற்ற செயல்களிலிருந்து விலகி இருக்கக்கூடிய மனப்பக்குவத்தை, ஆற்றலை இறைவன் வழங்குவானாக. இறைவனை நினைத்து இறை கட்டளைகளை ஏற்று நடக்கக்கூடிய நன்மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்குவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.